தெரிஞ்ச தொழிலை விட்டவனோ தெரியாத தொழிலை செஞ்சவனோ என்றைக்குமே உருப்பிட மாட்டான்னு சொல்லி. Cinemadaa நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற திரைவிமர்சனம் வந்து பா விஜய் இயக்கத்தில் ஜீவா, அர்ஜுன் மற்றும் பலர் நடித்திருக்கிற திரைப்படம் வந்து அகத்தியா. இந்த அகத்தியாவுடைய கதை என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஜீவா வந்து சினிமாவில் ஆர்ட் டைரக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப வருஷமாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்காராம். அப்படி முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ப்ரொடியூசர் ஒருத்தர் கிடைக்கிறார் அவருக்கு. ஆனால் அந்த ப்ரொடியூசர் போகிற கண்டிஷன்னா, நீயே உன் காசு செலவு பண்ணி தான் செட்டு பண்ணணும், நான் ப்ரொடியூஸ் மட்டும் தான் பண்ணுவேன், படத்துக்கு மட்டும் தான் பண்ணுவேன், செட் ப்ராப்பர்ட்டிகள்லாம் நான் பண்ண மாட்டேன், நீ தான் ஏன் செட்டு ரெடி பண்ணணும்னு சொல்கிறாரு. உடனே ஜீவா வந்து 30 லட்ச ரூபாய் செலவு பண்ணி செட்டை போட ஆரம்பிச்சார். பாண்டிச்சேரியில் போயிட்டு ஒரு ஃப்ரெஞ்சுக்காரனுடைய ஒரு பழைய பங்களாவை வாங்கி ஒரு செட்டு போடுறாரு. ஆனால் திடீர்னு பார்த்தா அந்த படத்துடைய ஹீரோவும் ஹீரோயினும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறதுனால படம் ட்ராப் ஆகிடுது. இவர் இப்படி இருக்கும்போது மனசு உடஞ்சி போய் உக்காந்துருக்கிற ஜீவாவுக்கு வந்து தன்னுடைய அவருடைய காதலி ரஷிகண்ணா வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. நம்ம ஏன் அந்த இடத்த வந்து அப்படியே ஒரு ஸ்கேரி ஹவுஸாக மாற்றி நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, வெளிநாட்டிலலாம் இதெல்லாம் வந்து ரொம்ப சக்ஸஸான ஒரு ஸ்கீமு, நம்மளும் வந்து இந்த வீட்டை வந்து ஸ்கேரி ஹவுஸாக போட்டு நம்ம வந்து நிறைய காசு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து ஓகே அதை ஸ்கேரி ஹவுஸாக மாற்றிடலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க, மாற்றுறாங்க. அப்படியே வருமானம் வந்து இருக்குது. அப்படியே ஸ்கேரி ஹவுஸாக மாற்றினா உள்ளே இவங்க தான் பேய் வேஷம் போடுறாங்கன்னு பார்த்தா உண்மையிலே உள்ள பேய்ங்கெல்லாம் இருக்குது. அந்த பேய்ங்க கிட்டேருந்து இவங்க எப்படி மாட்டுறாங்க, ஜீவாவுக்கு என்ன ஆகுது, ஜீவா ஏன் அது ஜீவாவுடைய கண்ணுக்கு மட்டும் ஏன் அதெல்லாம் தெரியுது அப்படின்ற மாதிரியான ஒரு திரைக்கதையை கொண்டு போயிருக்கிறார் நம்ம இயக்குனர். இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இயக்குனர் சொன்ன விஷயம் என்னென்னா, இது வந்து ஹாரர் படம் கிடையாது, ஃபேண்டசி ஹாரர் மூவி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது பார்த்தா ஃபேண்டசி ஹாரர் மூவி மாதிரி கூட தெரியல, ஒன்றும் ஏதோ காமெடின்ற பேரில் கழுத்தை கடிச்சு வச்சுருக்காங்க. காமெடியும் ஒர்க் அவுட் ஆகலை, ஹாரரும் ஒர்க் அவுட் ஆகலை, நம்மளுக்கு பயமும் ஒர்க் அவுட் ஆகலை, அந்த மாதிரி கொண்டு போயிருக்கிறாங்க. இந்த ஹாரர் படத்துக்கு அவர் எடுத்துருக்கிற கதைக்களம் வந்து சித்த மருத்துவம். சித்த மருத்துவராக அர்ஜுன் வராரு. அப்புறம் அது அவருடைய இது வந்து ஃப்ளாஷ்பேக் சீனு. அவர் சொல்கிற கதை வந்து இவர் ஜீவா எப்படி தேடி எடுக்கிறாரு, ஏதோ ரெக்கார்டெல்லாம் பண்ணுறாங்க, என்னென்னவோ பண்ணியிருக்காங்க, இப்படியெல்லாம் கொண்டு போகிறாரு இயக்குனர். இந்த படத்தோட இயக்குனர் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட இயக்குனர் வந்து பா விஜய், ஒரு மாபெரும் கவிஞர், பல நல்ல நல்ல பாடல்களை எழுதியவர். இவருக்கு தனக்கு வந்த தொழிலை விட்டு வராத தொழிலுக்கு ஏன் வந்து இறங்குனாருன்னு தெரியல. நம்ம ஊர் சைட்லலாம் ஒரு பழமை சொல்லுவாங்க, தெரிஞ்ச தொழிலை விட்டவனோ தெரியாத தொழிலை செஞ்சவனோ என்றைக்குமே உருப்பிட மாட்டான்னு சொல்லிட்டு. அது பா விஜய்க்கு வந்து கொஞ்சம் பொருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா அவருக்கு வந்து டைரக்ஷன் வரல, திரைக்கதை வரல, அவர் வந்து சிறந்த பாடலாசிரியராக மட்டுமே இருந்திருக்கலாம் அப்படின்னு தான் தோணுது. ஜீவாவுடைய நடிப்பு ஏற்கனவே ஒரு படத்தில் பேய் படத்தில் நடித்தார், அதே மாதிரியான ஒரு நடிப்பு தான். காமெடி அவருடைய வழக்கமான காமெடியை கொண்டு வர முயற்சி பண்ணியிருக்கார். ஆனால் ஏன்னா படத்தில் வந்து காமெடி வந்து சுத்தமாக எடுபடலை. ஃபேண்டசி ஹாரர் மூவி அப்படின்னு சொல்கிறாங்க, எதுவுமே நம்ம கண்ணுக்கு தெரியல.
பேயை பார்த்து பயமும் வரல, ஃப்ளாஷ்பேக்கை பார்த்து நம்மளுக்கு ஃபீலிங்கும் வரல. முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அவர் எடுத்திருக்கிற கதை வந்து சித்த மருத்துவத்தில் எலும்புருக்கிக்கு, அதாவது எலும்பு புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கிறன்றாரு. இது எலும்பு புற்றுநோய்க்கு இது வரைக்கும் ஆதாரபூர்வமாக மருந்து கண்டுபிடிக்க உலகம் ஃபுல்லாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் சித்த மருத்துவத்தில் இருக்குது நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், எல்லாருமே நிறைய பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கான ஆதாரங்கள் இல்லை. இல்லாத ஆதாரங்களை எப்படி எப்படி ஆணித்தரமாக சொல்கிறாரு டைரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறியான விஷயமாக தான் இருக்குது. இருந்தாலும் இதை கொஞ்சம் கையில் எடுத்துன்னு கொஞ்சம் சிறப்பாக பண்ணியிருந்தால் படம் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. இதுதான் இந்த அகத்தியா படத்துடைய. போய் தேட்டரில் பாருங்கள், அவ்வளோதான் சொல்ல முடியும்.